Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதி தேர்தலில் செல்வாக்கான கட்சிகள் கொட்டகை அமைத்து வாக்காளர்களை தங்க வைப்பதை தடுக்க கோரிய வழக்கில் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. Erode கிழக்கு தொகுதி தேர்தலில் செல்வாக்கான கட்சிகள் கொட்டகை அமைத்து வாக்காளர்களை தங்க வைப்பதை தடுக்க வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. Erode இடைத்தேர்தலில் செல்வாக்கான கட்சிகள் கொட்டகை அமைத்து வாக்காளர்களை தங்க வைப்பதை தடுக்க வழக்கு பிறப்பித்துள்ளது. Erode இடைத்தேர்தலில் உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. 2023 இடைத்தேர்தலில் நடந்த கொட்டகை பாணி தற்போது நடக்கக்கூடாது என அளித்த மனு பரிசீலிக்கப்படவில்லை. மக்கள் ஏன் கொட்டகைக்கு செல்ல வேண்டும், யார்தான் சலுகைகள் வழங்கவில்லை என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. மக்கள் ஏன் கொட்டகைக்கு செல்ல வேண்டும், யார்தான் சலுகைகள் வழங்கவில்லை என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. Erode கிழக்கு தொகுதி தேர்தலில் செல்வாக்கான கட்சிகள் கொட்டகை அமைத்து வாக்காளர்களை தங்க வைப்பதை தடுக்க வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.